வணக்கம் ஐயா. ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சங்கர், பண்ருட்டி, கடலூர் மாவட்டம். எனக்கு அனைத்து பயிற்சிகளும் கொடுத்த ஆசிரியர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ALPயில் நான் வரும்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு வாஸ்து பார்க்கறதுக்காக சம்பத் சுப்பிரமணியன் வச்சுருந்தேன். அப்போ வந்து வீடு வாஸ்து பார்க்க வந்திருந்தாங்க. ஐயா, எனக்கு வாஸ்து கிளாஸு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் வாஸ்து படிக்கலான்ட்டு சார்கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ ஐயா வந்து சரிங்க, உங்களுக்கு கிளாஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேங்க, நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதன் பிறகு ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுடைய வீடியோவை நான் அதிகமாக பார்த்துருந்தேன். வீடியோவை பார்க்கும்போது எனக்கு அதில் ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் ஐயா கிட்ட, சம்பத் சுப்பிரமணியம் ஐயா கிட்ட ஆஃபீஸ் கால் பண்ணி இதுமாரி நான் ALP படிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் சொல்லி அப்புறம் நான் இதில் சேர்ந்தேன். அதுக்கு சம்பத் சுப்பிரமணிய ஐயாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இதை கற்றுக்கிட்டு இருக்கும்போது நம்ம வாஸ்துலேயும் அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சால் தான் வாஸ்தே நம்மளுக்கு புரியும் அப்படின்றப்ப எனக்கு சரி நம்ம ALP படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வந்தேன் ஐயா. நான் வந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது ஐயா. இப்போ நிறையா நான் வீடு கட்டிகிட்டு இருந்தேன். வீடு வந்து எல்லாமே விரையும், பேஸ் மட்டும் எல்லாமே வந்து பேஸ் மட்டும் 8 அடி ஆயிடுச்சு. செலவுகள் அதிகமாக விரயம் ஆகிட்டே இருந்துச்சு. லேபர் கான்ட்ராக்ட் விட்டுருந்தேன். மேஸ்திரியும் அதாவது ஒரு வீடு கட்டி முடிக்கிற அளவுக்கு காசு என்னவோ அது ஃபுல்லாகவும் வாங்கிட்டாங்க. ரூஃப் ஒட்டி அப்படியே நிற்கிது, வேலையும் அடுத்து தொடங்கவே இல்லை, எல்லாமே தடங்களாகவும் இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. நானும் சம்பத் சுப்பிரமணியன் அந்த வாஸ்து கோவிலுக்காக கோவிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க. வடிவுடையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க. போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தும் இன்னும் அது இன்னும் சரியில்லை. எனக்கு என்னென்னு மனக்குழப்பத்திலே நான் இருந்துருக்கேன். அப்போ எனக்கு உண்மையாலுமே ஒரு விடை கிடச்சிச்சின்னா அது ALP வந்த பிறகு, அதை படித்த பிறகு எதனால் இந்த தடை வருது, எதனால் இது விரயமாச்சு, எதனால் இந்த பிரச்சனை இருக்குது, எல்லாமே எனக்கு இந்த ALP வந்த பிறகு தான் எனக்கு கிடச்சிச்சு. எனக்கு இப்போ கொஞ்சம் மனம் தெளிவாக இருக்குது. அதன் பிறகு ஐயா கோச்சி சுந்தரராஜன் ஐயா வந்து எனக்கு எல்லாமே ஆரம்பத்துலேருந்தே எனக்கு நல்லா பயிற்சி கொடுத்தாங்க. பயிற்சி கொடுத்தாங்க. அது நல்லா எனக்கு புரிதலும் அப்பப்போ கால் பண்ணி பேசி அவங்க ஜாதகம் அனுப்பிவிடுவாங்க. நான் ஜாதகத்தை அப்ளை பண்ணி அனுப்பிவிடுவேன். ஆனால் எனக்கு தான் கால சூழ்நிலை சரியில்லாமல் என்னுடைய காலையிலேயே நான் 7 மணிக்கெலாம் கடைக்கு போயிடணும், 10 மணிக்கு தான் நைட்டு வரேன். அப்போ எனக்கு ஐயா எனக்கு அனுப்பி விட்ட ஜாதகத்தை நான் அனுப்பிச்சி விட்ருவேன்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு புரிதலில் நான் எல்லாத்தையும் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்கேன் ஐயாவுக்கு. எனக்கு அவங்க எல்லாமே உறுதுணையாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயா போச்சுக்கு நான் கால் பண்ண முடியல, என்னோடய சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுனால நான் கால் பண்ணவே இல்லை. மற்றபடி ஒரு 4-5 ஜாதகத்துக்கு மேலே ஐயா அனுப்பிச்சி விட்டுருக்கு. நான் அதை எழுதி அனுப்பிச்சி விட்ருக்கேன். எனக்கு புரிதல் இருந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்ருக்கேன் ஐயா. அதுக்காக சுந்தரராஜன் ஐயாவுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நானும் ஒரு என் குடும்பத்தில் எல்லாத்தையும் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்த்ததுல எல்லாமே சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு கடையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஒருத்தர், அவர் வந்து இல்லை எனக்கு கடை கிடச்சிச்சு, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த கடை இப்போ உங்களுக்கு கிடைக்காது, பிரச்சனையாக இருக்குது, அது தீரக்கூடிய பிரச்சனை கிடையாது, தீராத பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நீ போனீங்கன்னா வழக்குகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும், அடிக்கடி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் ஒரு பிரச்சனை போகும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சொன்ன போனதுலேருந்தே அவருக்கு தூக்கம் இல்லையா, வெறும் கோர்ட்டு பிரச்சனை மேலே பிரச்சனையாக அட்வொகேட்டு கூட சுற்றிக்கிட்டு இருக்காராம், இது வரைக்கும் பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணார். இது இல்லாமல் அவர் என்ன நான் சாமியை கும்பிட மாட்டேன், எனக்கு சாமி மேலே நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னார். இப்போ நான் போயிட்டு சாமி குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறேன், ஆனால் எப்படி நீங்கள் இதை சொன்னீங்க, எப்படி இதை சொன்னீங்கன்னு ஆச்சரியமாக அதை கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இல்லை, உங்களுக்குள்ள ஜாதகத்தில் இருந்தது அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், ஆனால் இந்த பிரச்சனை தான் உங்களுக்கு வரும்னு சொல்லுங்கள். அது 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 எப்படி நடந்துச்சுன்றது அவரே ஆச்சரியம் கேட்டதில் எனக்கு மிக ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு உடல்நிலை சரியில்லாமல் எனக்கு உடல்நிலையில் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஆய்வு பண்ணேன். உடல் ரீதியாக ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் 2 இடமும் பாதிக்கப்பட்டதுனால நோய் பிரச்சனை தீரக்கூடிய நோயும் தீராத நோயும் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து பைல்ஸ் பிரச்சனை, அதாவது ஆசன வாய் பிரச்சனையும் அடிவயிறு பிரச்சனையும் இருந்துச்சுங்க. அதை அவங்கள்ட்ட சொன்னேன். அதுவும் அவங்களுக்கு சரியாக இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது அது அப்படியே கரெக்டாக இருந்துச்சு. அவங்க எப்படி அதை சொன்னீங்கன்ட்டு அது சொன்னாங்க. அப்புறம் இப்போ வீட்டில் இருக்கிற ஜாதகம் எல்லாத்துக்கும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன், அதுவும் சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு தொழில் தொடங்குறதுக்காக என்கிட்ட கேட்டிருந்தாங்க. தொழில் அவங்களுக்கு வந்து எல்லாமே உபயராசியாக இருந்துச்சு. 4 மூலையிலுமே கரெக்டாக இருந்ததுன்னா, இப்போ அவருக்கு வந்து கன்னியா லக்னம் வந்திருந்தப்ப நீங்கள் உபயராசி வருது, உபய லக்னம் போயிட்டுருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் இந்த தொழில் தொடங்காதீங்க அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன பிறகு அதை கேட்டிருக்காங்க. அது இன்னும் பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தொடங்காத தொழில், அந்த கன்னியா லக்னம் முடிஞ்ச பிறகு நீ தொடங்குங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். அதுவும் எல்லாமே நான் சொன்னது வரைக்கும் எல்லாமே எல்லோரும் திருப்தியாக சந்தோஷமாக தான் சொல்லுவாங்க. எனக்கு ஆமாம் கரெக்டாக இருக்குது, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அடுத்தபடியாக இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இது எப்படி எனக்கு இந்த சாஃப்ட்வேர் வாங்கின பிறகு அதில் ரொம்ப ஈஸியாக என்னால் எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்க, எல்லாத்தையுமே ஈஸியாக பலன் எடுக்க முடியுது. எல்லாத்தையும் எனக்கு தெளிவான ஒரு இதை கொடுக்குது. ரொம்ப ரொம்ப சாருக்கு வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்தமாரி எப்படி அதை கண்டுபிடிச்சாங்க, எப்படி அது இந்த காலத்தில் சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் அந்தளவுக்கு தெளிவாக அதை கொடுத்துருக்கிறது மிக்க மகிழ்ச்சியை கொடுக்குது. ஐயாவுக்கு திரும்பவும் நன்றி. அதுக்கப்புறம் ஐயா pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி பேசணும்னா, சாஃப்ட்வேர் வாங்கின பிறகு அதில் ரொம்ப ஈஸியாக என்னால் எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது, எல்லாத்தையுமே ஈஸியாக பலன் எடுக்க முடியுது. எல்லாத்தையும் எனக்கு தெளிவான ஒரு இதை கொடுக்குது. ரொம்ப ரொம்ப சாருக்கு வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்தமாரி எப்படி அதை கண்டுபிடிச்சாங்க, எப்படி அது எனக்கு இந்த காலத்தில் சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் அந்தளவுக்கு தெளிவாக அதை கொடுத்துருக்கிறது மிக்க மகிழ்ச்சியை கொடுக்குது. ஐயாவுக்கு திரும்பவும் நன்றி. அதுக்கப்புறம் ஐயா pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி பேசணும்னா, எனக்கு என்ன மிகப்பெரிய சந்தோஷம்னா, இந்த பேசிக் கிளாஸில் ஐயாவை நான் நேரில் பார்ப்பேன்ற இதுவே இல்லை. நம்ம கிளாஸில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம கடைக்கு பக்கத்தில் தான் கோவிலுக்கு வந்திருந்தாங்க ஐயா. அதாவது வீரட்டானேஸ்வரர், பண்ருட்டி வீரட்டானேஸ்வரர், திரு அதிகை வீரட்டானேஸ்வரர் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. அதில் ஐயா பார்த்தோன்னா உடனே நான் போயிட்டேன். வண்டி எடுத்துன்னு போயிட்டு கோயிலில் தேடுறேன். ஐயா நான் இப்போ தான் பேசினாங்க, நான் அதுக்குள்ளே 5 நிமிஷத்தில் அங்கே போயிட்டேன். ஐயாவை காணாமன்ட்டு தேடிட்டு இருக்கேன். கோவில் உள்ள போய் சாமி கும்பிட்டு தேடிட்டு இருக்கேன். பின்னாடி சித்தர் கோயிலுக்கு போயிட்டாங்கன்னு தேடிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஐயா வந்து, ஐயோ நான் ஐயா நான் மிஸ் பண்ணிட்டேன், நம்மளுக்கு அந்த இது இல்லையே அப்படின்ட்டு சாமி வேண்டிக்கிட்டு வந்தப்போ தான் சரி ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டப்போ டிரைவர் நம்பர் கொடுத்துருந்தாங்க. டிரைவர் நம்பர் கால் பண்ணி கேட்கும்போது ஐயா இங்கே தான் இருக்காங்க, எதிர்க்க மண்டபத்தில் ஒரு உறவினர் ஃபங்க்ஷனுக்காக வந்துருக்காங்க, அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சந்தோஷமான ஒரு அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஐயா ஃபங்க்ஷனில் இருந்ததுனால நான் ஃபங்க்ஷனுக்கே போகும்போது ஐயா நான் பார்த்துட்டேன். ஐயாவை பார்க்கணும் அப்படின்ட்டு போகும்போது ஃபங்க்ஷனில் ஐயாவோட உறவினர்கள் எல்லாருமே இருந்திருந்தாங்க. ஐயாவோட அப்பா எல்லாருமே இருந்தாங்க. மேலே போயிட்டு ஐயாவை பார்த்துட்டு ஐயாவை கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை வாழ்த்து தெரிவித்தாங்க. ஐயா ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஐயாவுடைய அப்பா ஆசீர்வாதம் பண்ணாங்க. உறவினர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதை விட இந்த வீரட்டனேஸ்வரர் எனக்கு கொடுத்த பெரிய பாக்கியமாக நான் கருதுறேன். இது எப்படி நான் அது இல்லாமல் நான் கோயிலுக்கு போய் என்னென்னு தெரியலைங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாக என்னால் கோவிலுக்கே போக முடியல. எல்லா கோவிலுக்குமே எல்லா ஊருக்குமே கோயில் கோயிலாக சுற்றுற ஆள் நான். எங்கே இருந்தாலும் கோவிலுக்கு மாடு போயிட்டே இருப்பேன். அதனால் என் குலதெய்வம் கோயில் கூட நான் மாதத்துல 2-3 தடவை போயிடுவேன். ஆனால் இந்த ஒரு 5-6 மாதத்துக்கு மேலே என்னால் கோவிலுக்கே போக முடியல. எந்த கோவிலுக்குமே போக முடியல. பக்கத்தில் வீரட்டனேஸ்வரருக்கும் போக முடியல. நான் இங்கே திருவண்ணாமலை கிரிவலம் மாதம் மாதம் போவேன். எங்களுடைய இஷ்ட தெய்வம் அங்காள பரமேஸ்வரி அமாவாசை அமாவாசை தொடர்ச்சியாக போயிட்டு வருவேன். குலதெய்வம் கோயிலுக்கு மாதத்துல 2 முறை போயிட்டு வருவேன். என்னால் ஒன்றுமே போக முடியல. அன்றைக்கி ஐயா வந்து அந்த ஃபோன் பண்ண பிறகு தான் நான் அந்த கோவிலுக்கே போயிட்டு கோயிலுக்கு மட்டும் போயிட்டு இல்லாமல் பின்னாடி சித்தர் கோயிலுக்கும் தேசிங்க சுப்பிரமணிய சுவாமி சித்தர் கோயிலுக்கும் போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டு வந்து ஐயாவுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எனக்கு மிகப்பெரிய மன சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ரொம்ப மனசு கஷ்டம், ரொம்ப விரையும், எல்லாத்துலேயுமே சொல்ல முடியாத சூழ்நிலை தெரிஞ்சுக்கிட்டு தனிமையாகவே வாழ்ந்துட்டு தனிமையாகவே இருப்பேன். யார்கிட்டையும் பேசவே பிடிக்காது, மன விரக்தியிலே இருந்தேன். ஆனால் அதை தாண்டி எனக்கு இந்த ALP வந்த பிறகு எனக்கு மிகப்பெரிய ஒரு மன திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை கொடுத்த ஐயாவுக்கு நான் எப்படி சொல்கிறது, இந்த காலத்தில் மனித உருவில் தான் தெய்வம் சொல்லுவாங்க. தெய்வம் வந்து எப்படி வரணும், மனித உருவில் தான் வந்திருக்கு அப்படின்றத நான் நம்பிக்கை நம்புகிறேன். தெய்வம் தான் நம்மளுக்கு வந்திருக்குது அப்படின்ற நம்பிக்கையை நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த காலத்தில் தன்னுடைய நம்ம பணம் சம்பாரிச்சிருந்தாலும் நம்ம எந்த ஒரு இது நம்ம உருவாக்கணும் அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த காலத்தில் யாருக்கும் முன் வர மாட்டாங்க. ஆனால் அதை தாண்டி ஐயா இன்றைக்கி எல்லோரும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடராக இருக்கணும் அப்படின்னு ஒரு பயிற்சியை எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் நான் பெற்ற இன்பம் வையகம் பெறணுன்ற மாதிரி எல்லாரும் பெருகணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு ஜோதிடர் வேணும் அப்படின்றத ஐயா கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய பெரிய சந்தோஷம். என்ன வடிவில் வந்திருக்காங்கன்னே தெரியல, ஆனால் மனித வடிவில் தெய்வம், அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். இந்த அளவுக்கு அதே மாதிரி நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி எல்லோரும் இருக்கணுன்றது இன்னைக்கு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இப்போ ஐயா பயிற்சியாளர்கள், ஐயா கிட்ட இருக்கிறவங்க, நான் உட்பட இன்னைக்கு பலன் சொன்னால் கூட ஒரே மாதிரி தான். யார் நீங்கள் சொன்னாலும் ஒரே பலன் தான், நான் சொன்னாலும் ஒரே பலன் தான்ற மாதிரி ஒரே சமநிலையில் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. ஆனால் அதை தாண்டி பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு யாரை பலன் சொன்னால் கூட அதுலேருந்து முகச்சுளிவு இல்லாமல் நீங்கள் சொல்கிறது உண்மை சரின்ற அளவுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு இந்த அளவுக்கு கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். ஐயா நம்மளுக்கு கிடைச்சது மிகப்பெரிய வரம். இது எல்லாருமே பயன்படுத்தணும், எல்லாருக்கும் இது கிடைச்சி போய் சேரணும். ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் அதை படித்து ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சதா அர்த்தம் தான், நான் ஜெயிச்சதா அர்த்தம், நான் நடக்கிறதா நான் எல்லா இடத்துலையும் இருக்கிறதா நம்புன்ற மாதிரி ஐயா எல்லா இடத்துலையும் இருப்பாருன்ற நம்பிக்கையோடு சொல்லிக்கிறேன். நான் ஐயா குடும்பத்து அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய இந்த பஞ்சபூதம், நவகிரகம், இந்த 27 நட்சத்திரங்கள், தெய்வம், எல்லா தெய்வமும் சேர்ந்து மனமார எங்கள் ஐயாவை நல்லபடியாக நல்லா எல்லாரையும் மென்மேலும் வளர வைக்கணும். நானும் நல்லா வளர்ந்து நானும் ஒரு ஜோதிட ஆசான், ஜோதிட பயிற்சியாளராக ஆகணுன்ற ஆசையும் எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த பாடத்தை எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களுமே, அம்மா சாந்தி தேவி அம்மா, உமா வெங்கடம்மா, அமுதா அம்மா, பிரியா அம்மா, சத்யநாராயணன் ஐயா, சாந்தகுமார் ஐயா, அவங்க பேர் எனக்கு தெரியல சரி, அவங்க அந்த ஐயாவுக்கும், சம்பத் சுப்பிரமணிய ஐயாவுக்கும், என்னுடைய பயிற்சியாளருக்கும், எனக்கு கோச்சாக இருக்கிற என்னுடைய சுந்தரராஜன் ஐயாவுக்கும், எல்லாருக்கும், எல்லா குருமார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதை விட இன்னொரு விஷயம் ஐயா, இந்த விடிய காலம் தூக்கத்தை விட்டுட்டு இந்த பயிற்சியை பண்ணுறது தான் நான் மிகப்பெரிய வெற்றியை நம்புகிறேன். ஏன்னா இந்த காலையில் எழுந்து படிக்க வைக்கிறது எங்கள் எல்லாரையும் இன்றைக்கி ஒரு 38 நாளாக எங்களை வந்து பயிற்சி கொடுத்து இந்த காலையில் இந்த அன்ன வரைக்கும் நான் ஒரு பயிற்சி கூட அட்டனன்ஸ் இல்லாமல் இல்லை, எல்லா பயிற்சியும் கலந்துருக்கேன். காலையில் எழுந்து குளிச்சுட்டு, நான் குளிச்சுட்டு, என் மனைவியும் என் கூட எழுந்து அவங்களும் குளிச்சுட்டு என் கூட 2 பேரும் தான் எனக்கு, நான் அவங்கள எந்த தொந்தரவும் பண்ணாமலே அவங்களே வந்துட்டாங்க. 2 பேருமே சாமி கும்பிட்டு இந்த பயிற்சியில் உட்காந்து பண்ணும்போது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் இதுக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் இதுலேருந்து எனக்கு என்ன மாற்றங்கள்னால் நிறைய மாற்றங்கள் ஐயா. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நிறையா மாற்றங்கள், நான் எதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே என் கைக்கு சேர்ற மாதிரி இருக்குது. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. எனக்கு வந்து கிளாஸில் பேசணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு பதற்றமும் ஒரு கூச்சமும் இருக்கிறதுனால நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவேன், அடுத்த லோ ஹேண்ட் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப கூச்சமாக இருக்கிறதுனால தான் ஐயா நான் பதிவு போட்டிருக்கேன். பேசணும்னு ஆசையாக இருக்கும். ஒரு பதற்றத்தில் எனக்கு சொல்ல வர விஷயம் கூட அங்கே உளறிடுறேன்னா அப்போ எனக்கு தெரியாத மாரியே ஆகிடுறதுனால எனக்கு கூச்சம் பதற்றம் இருக்கிறதுனால அதனால் நான் பதிவு இதில் மிக்க நன்றி ஐயா. நன்றி ஐயா. pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி.